அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ செல்வி, தலைமை ஆசிரியை, உதயபெரும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்பொழுது என் பள்ளி மாணவி சிவன்யா ஔவையாரின் ஆத்திச்சூடி பாடலை சொல்ல இருக்கிறாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி சிவன்யா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். பள்ளியின் பெயர் உதயபெரும் தொடக்கப்பள்ளி, விசலூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். நான் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடி சொல்லப் போகிறேன். உயிர் வர்க்கம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கே, உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அகம் சுருக்கேல். உயிர்மெய் வர்க்கம். கண்டு ஒன்று சொல்லேல், நட்போல் வளை, சனி நீராடேல், நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணக்கம் அறிந்து இணங்கேல், தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பு அல்லாதன செயேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சு தொழில், வஞ்சகம் பேசேல், அழகு அல்லாதன செயேல், இளமையில் கற், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல். ககர வர்க்கம். கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்றேல், குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பேல், கோதாட்டு ஒழி. சகர வர் கவ்வை அகற்றேல். சகர வர்க்கம். சக்கர நெறிநில், சான்றோர் எனத்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன தெரிந்து செய், சேரிடம் அறிந்து செய், செய்யெனத் திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பித் திரியேல். தகர வர்க்கம். தக்கோர் எனத்திரி, தானமது விரும்பேல், திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்றேல், துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல்கேள், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர்விளை யாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கற், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகேல், நைவினை நவில்கேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல். பகர வர்க்கம். பழைப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடுபெற நில்.
புகந்தாரைப் போற்றிவா பூமி திருத்திவல் பெரியாரைத் துணைக்கொள் பேதைமை அகற்றே பையலோடு இணங்கே பொருள்தனைப் போற்றிவார் போர்த்தொழில் புரியேல். மகர வர்க்கம் மனம் தடுமாறே மாற்றானுக்கு இடம் கொடு மிகைப்படச் சொல்லு மீதுன் விரும்பே முனைமுகத்து நில்லே மூர்க்கரோடு இணங்கே மெல்லி நல்லார் தோள்சேர் மேன்மக்கள் சொல்கேள் மைவினையார் மனையகல். மொழிவது அறமொழி மோகத்தை முனி. வகர வர்க்கம் வல்லமை பேசு வாதுமுக் கூறு வித்தை விரும்பே வீடுபெற நில். உத்தமனாய் இரே ஊருடன் கூடிவா வெட்டெனப் பேசு வேண்டி வினைச்செயல். வைகறைத் துயிலெழு ஒன்னாரைத் தேறு ஓரம் சொல்லே. நன்றி.